ஒரு நிமிட நேர மௌன வணக்கத்தை செலுத்துவோம். நன்றி. நிகழ்வில் எமது அமைப்பினுடைய அன்பான அழைப்பை ஏற்று எமது நிகழ்வில் விருந்தினர்களாக யாழ் சுழிபுரம் விக்டோரியா கல்லூரியினுடைய அதிபர் திருமதி சுலபாமதி கணேஷ் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து மூளாய் சைவப்பிரகாசா வித்தியாலயினுடைய அதிபர் திரு we Balasubramaniam அதிபர் அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து எமது அழைப்பு ஏற்று வட்டு இந்து கல்லூரியினுடைய பிரதி அதிபர் திரு கோகுல்ராஜன் ஐயா அவர்களும் கலந்து கொண்டிருக்கின்றார். அதே நேரம் ஓய்வு பெற்ற கல்வியியல் கல்லூரி விரிவுரையாளராக திகழ்கின்ற திரு ரவீந்திரன் ஐயா அவர்களையும் அழைத்திருந்தோம். அவரும் வருகை தர இருக்கின்றதாக அறிவித்திருக்கின்றார். சத்தியமனை நூலக நூலகர் திருமதி சத்தியமலர் ரவீந்திரன் அவர்களும் வருகை தர இருக்கின்றார். அதைத் தொடர்ந்து ஆயுர்வேத மருத்துவராக இங்கே கற்று தேர்ந்திருக்கும் திரு திவாகரன் அவர்களும் எமக்கு வருகை தந்திருக்கின்றார். தொடர்ந்து இந்த நிகழ்வில் மங்கள விளக்கேற்றலை எமது விருந்தினர் வரிசையிலே திரு விக்டோரியா கல்லூரி அதிபர் அவர்கள் திருமதி திருமா சுலபாமதி கணேஷ் அவர்களை ஏற்றி வைக்குமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். மங்கள விளக்கை ஏற்றிய அதிபர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து தொடர்ந்து மூளாய் சைவப்பிரகாச வித்தியாலய அதிபர் திரு பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களை மங்கள விளக்கேற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதிபர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து எமது வட்டு இந்து கல்லூரியுடைய பிரதி அதிபர் திரு கோகுல்ராஜன் ஐயா அவர்களை மங்கள விளக்கேற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிகழ்விலே வருகை தந்து கல கலந்து கொண்டு சிறப்பிக்கின்ற ஆயுர்வேத மருத்துவர் திவாகரன் அவர்களையும் மங்கள விளக்கேற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எமது புலர் அமைப்பினுடைய ஸ்தாபகர், அதற்குரிய மூளையாக செயல்பட்ட எமது நண்பன் திரு தேவகுமாரன் அவர்களை மங்கள விளக்கேற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மங்கள விளக்கு ஏற்றல் நிகழ்வு இனிதே நிறைவு பெற்றிருக்கின்றது. தொடர்ந்து தேவாரம் இசைக்கப்பட இருக்கின்றது. அந்த வகையிலே எமது விசேட தேவைக்குரிய மாணவர்களாக சுழிபுரம் வடக்கு ஆறுமுக வித்தியாலயத்திலே கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்ற செல்வி லோஜிகா அவர்களும், அராலி இந்து கல்லூரியினுடைய மாணவியாக தரமாறு கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்ற பிரணீதா அவர்களும் மங்கள விளக்கேற்று வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மங்கள விளக்கில் எமது நிகழ்வில் வருகை தந்திருக்கின்ற ஒரு மாணவி ஒருவர் அந்த மங்கள விளக்கை ஏற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். லோஜிகா.
திருச்சிற்றம்பலம். இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனக்கழல் தொழுதொழுதேன். கடல் தனில் அமுதோடு கலந்த நெஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையே. அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரணே. வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மனம் தழுத சீதளவயற் புகழில் திருஞான சம்பந்த பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம். திருச்சிற்றம்பலம்.
கொஞ்சம் வலை. அன்புக்குரியவர்களே, உங்கள் எல்லோருக்கும் எனது மாலை நேர வணக்கங்கள். எம்மை போல் இயலாமையுடையவர்களை பாதுகாக்கவும் அவர்களது நலன் பேணவும் எமது உறவினர் நண்பர்களை இணைத்து புலர் அறக்கட்டளை என்ற அமைப்பை பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உருவாக்கினோம். பொருளாதார ரீதியில் பின்தங்கியுள்ள இயலாமையுடையவர்களுக்கு மட்டுமே உதவி செய்து வருகிறோம். இவ்வமைப்பு முழுக்க முழுக்க நன்கொடையாளர்களின் உதவியை நம்பியே உள்ளது. நீங்கள் உங்கள் சுய விருப்பின் அடிப்படையில் மனமுவந்து வழங்கும் நன்கொடைகளை மனதார வரவேற்கிறோம். நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் குடும்பம் சார்பாக வருடத்தில் ஒரு முறை முப்பதாயிரம் ரூபாய் வழங்கினால் அதுவே எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். குறிப்பாக புலம்பெயர்ந்திருக்கிறவர்கள் மாதத்தில் இருவர் வழங்கினால் எங்களுடைய மாதாந்த உதவிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எதிர்காலத்தில் எதிர்காலத்தில் ஆதரவற்ற மற்றும் முதுமை காரணமாக பெற்றோரால் பராமரிக்க முடியாத இயலாமை உடையவர்களை பேணி பராமரிக்க ஒரு காப்பகம் அமைப்பதை இலக்காக கொண்டுள்ளோம். சுற்றுச்சூழல் மாசுகள் எதிர்காலத்தில் குறைபாடுடைய பிள்ளைகளின் பிறப்பு வீதத்தை அதிகரிக்க செய்வதோடு விபத்துக்கள் மற்றும் திடீரென ஏற்படுகின்ற பக்கவாதம் போன்ற நோய்களாலும் பலர் பாதிக்கப்படுகின்றனர். ஸோ இவர்களுடைய பாதுகாப்புக்காக அல்லது அவர்களை பராமரிப்பதற்காக ஒரு காப்பகம் ஒன்று எதிர்காலத்தில் தேவைப்படுவதை நாங்கள் உணர்கிறோம். அதை நோக்காக கொண்டு தான் இந்த செயற்பாடுகளை முன்னெடுக்கிறோம். இன்று வரை எங்களுக்கு தொடர்ச்சியாக உதவி வருகின்ற நூற்றி நாற்பது நன்கொடையாளர்களுக்கும் மற்றும் நேரடி உதவியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மலசல கூடம் கட்ட உதவி செய்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒரு வீட்டு திட்டம் பூரணப்படுத்த உதவி செய்திருக்கிறோம். இவர்களுக்கு எங்களை நன்றியை தெரிவிக்கிறோம். அதேவேளை சுழிபுரம் கிரீன்லேண்ட் ஃபவுண்டேஷன், சைவ அறப்பணி நிதியம், I three software solution private limited Colombo, Birmingham ரெண்டாயிரத்தி பதினாறு உதவும் கரங்கள், வட்டுக்கோட்டை அரிமா கழகம், லயன்ஸ் கிளப், சுழிபுரம் பூலோகதேவி ட்ரஸ்ட் போன்ற தொண்டு நிறுவனங்கள் மற்றும் அறக்கட்டளைகளின் தொடரும் ஆதரவினால் எமது புலர் அறக்கட்டளையானது சிறப்பாக இயங்கி வருகிறது. இவர்களுக்கு சிரம் தாழ்த்தி எமது நன்றிகளை தெரிவிக்கின்றோம். அத்தோடு இன்றைய நிகழ்வுக்கு எமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற அதிபர்கள், ஆசிரியர், ஆயுர்வேத மருத்துவர் மற்றும் எங்களுடைய பெற்றோர்கள், இயலாமையுடைய பிள்ளைகள் எல்லோருக்கும் எல்லோரையும் வருக வருக என வரவேற்று என்னுடைய இந்த வரவேற்புரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவர் தேவகுமாரன் அவர்களுடைய எண்ணத்தில் தோன்றியதுதான் இந்த புலர். இது புலர்ந்து மிகவும் பெரிய விஸ்தீரணமான ஒரு நிலப்பரப்பிலே மிகப்பெரிய கட்டிட அமைப்பிலே விசேட தேவைக்குரியவர்களாக திகழுகின்ற மாற்றுத்திறனாளிகளை மிக சிறப்பான முறையிலே பராமரிக்கக்கூடியவாறான ஒரு நிலையத்தை அமைக்க வேண்டும் என்ற அவருடைய நீண்ட கால நோக்கம். அவருடைய அவா நிறைவேற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இந்த புலர் அமைப்பினுடைய ஒவ்வொரு செயற்பாட்டுக்கு பின்னாலும் எமது புலம்பெயர்ந்த நாடுகளில் வசிக்கின்ற எமது நண்பர்கள், எமது அன்பு உள்ளங்களுக்கும் எமது நாட்டில் வசிக்கின்ற அன்பு உள்ளங்களுக்கும் இந்த இடத்திலே நாங்கள் சிரந்தாழ்த்தி மிக நன்றி பெருமிதத்துடன் நாங்கள் உங்களுக்கு நன்றி கூறுகின்றோம். அந்த வகையிலே இந்த அமைப்பை நாங்கள் கொண்டு செல்வதற்காக இந்த அமைப்பிலே போசகர்களாக சிறைச்சாலை அத்தியட்சகரிலிருந்து அதிபர்களிலிருந்து ஆசிரியர்கள் வரைக்கும் க நீதிமன்ற உத்தியோகத்தர்கள் வரைக்கும் இது இந்த புலர் அமைப்பிலே நிர்வாகத்திலே கடமையாற்றி கொண்டிருக்கின்றார்கள். பிரதேச செயலகங்களிலே கடமையாற்றி கொண்டிருக்கின்றார்கள். விதான அலுவலகங்களிலே கிராம சேவ உத்தியோகத்தர்கள் இந்த நிர்வாகத்திலே கடமையாற்றுகின்றார்கள். ஆகவே மிகச் சிறப்பான தேடுதல் மூலம் பயனாளர்களை கண்டுபிடித்து அந்த பயனாளர்களுக்கு தேவையான உதவியை விசேட தேவைக்குரியவர்களாக இருக்கின்றவர்களோட வீட்டு திட்டமாகட்டும் சரி, வட்டுக்கோட்டையிலே அவர்களுக்குரிய உதவி வழங்கப்பட்டது. காரைநகரிலே குடிநீர் பிரச்சனை இருந்தது, அவர்களுக்கான உதவி வழங்கப்பட்டது. நீர்வேலியிலே தையல் மிஷின் அவர்களுக்கு விசேட தேவைக்குரியவர்களுக்கான அம்மா வருமானம் உழைப்பதற்காக வழங்கப்பட்டது. ஒவ்வொரு உதவியாளர்களையும் தொல்புரத்திலே மலசல கூட உதவி வழங்கப்பட்டது. அப்படி ஒவ்வொரு இடங்களிலையும் ஒவ்வொரு உதவி வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது சரியான முறையிலே கிராம சேவகர்கள் ஊடாக உறுதிப்படுத்தப்பட்டு அந்த உதவி தேவைப்படுகின்ற நபர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு சிறப்பான முறையிலே அந்த உதவி வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே எமது அமைப்பினுடைய புலம்பெயர் உறவுகளுடைய அந்த உதவிகள் ஒத்தாசைகள் எந்த விதத்திலும் வீண் போகவில்லை, அது சரியானவர்களுக்கு சென்றடைகின்றது என்ற வகையிலே இன்றைய தினம் உலக விசேட தேவைக்குரிய ஒரு நாள். அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் கொண்டாடுகின்ற இந்த நிகழ்வு இது ஐந்தாவது ஆண்டாக இன்று சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து ஒரு எங்களுடைய அமைப்பில் காணப்படுகின்ற மாணவிகளுடைய குழு நடனம் இடம்பெற இருக்கின்றது. குழு நடனத்திற்கு வருகை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.